என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அடுத்து Sabarimala போயிட்டு ரிட்டன் வரும்போது ஒரு நாலஞ்சு கோயில் மட்டும் பார்த்துட்டு நெய் அபிஷேகம் பண்ணதை பிரித்தோம் ஒரு சின்ன கோயிலில். இப்போ என் ஒரு நாலு கோயில் போயிருக்கோம். அது என்னென்ன கோயில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சாமிமலை, பதினெட்டாம் படிகள் கருப்பசாமி, அப்புறம் ராக்காயம்மன். இது நாலு கோயிலுக்குமே போனோம். எல்லா கூட்ட கோயிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருந்தது, நல்ல தரிசனம் கிடைச்சிது. ரொம்ப முக்கியமானது அதுதான், தரிசனம் கிடைக்கிறது. சில இடத்துல நட சாத்திடுவாங்க, டைமிங் போக முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எங்களுக்கு நல்ல தரிசனம் கிடச்சிது. நல்ல க்ரௌடும் இருந்தது. அப்படியே அன்னதானமும் போட்டாங்க. அவங்க அன்னதானம் போட்டது ரொம்ப ஸ்பெஷலாகவும் சூப்பராகவும் இருந்தது. என்னென்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக போட்டிருந்தாங்க அன்னதானம். செம்மையாக இருந்தது சமையல் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கோயிலுக்கு போகலான்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். பட்டு எங்களால் முடியல, டைம் கிடைக்காம போயிடுச்சு. இல்லைன்னா இன்னும் நிறைய கோயிலுக்கு நாங்கள் போயிருப்போம். பட்டு போக முடியாமல் போயிடுச்சு. ஒரு பக்கம் நானும் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கங்கே உட்காந்து அப்படியே எடுத்துகிட்டு அதையும் பண்ணிட்டு தான் இருந்தேன். சில நேரத்தில் எனக்கும் கொஞ்சம் ஷையாக தான் இருந்தது. ஏன்னா இன்னொருத்தர் நம்ம எடுக்க சொல்கிறோம், ப்ளஸ் அவங்க என்ன இரிட்டேட் ஆவாங்க அப்படின்ற விஷயமும் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோவில் முடித்த கையோடு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து தங்கினோம். தங்கி ஹோட்டல் பக்கத்தில் ஒரு ரூமில் தங்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டோம். சமயபுரம் பக்கத்தில் அங்கே ஒரு மெயின் ரோட்லேயே ஒரு ஹோட்டல் இருந்தது. எல்லா ஃபுட்டுமே சூப்பராக இருந்தது. சிலது இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஏதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பர். ஸோ அது அந்த குவாலிட்டி அந்த ஹோட்டலில் நான் பார்த்தேன். நான் உங்களுக்கு அது லாஸ்ட்டாக வீடியோ முடியும் போது நான் அது காட்டுறேன் உங்களுக்கு. அந்த ஹோட்டலை பேரை காட்டுறேன். மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. நான் சாப்பிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அப்புறம் fried rice, veg fried rice சாப்பிட்டேன். சூப்பராக தான் இருந்தது எல்லாமே. அதில் குவாலிட்டி வைஸ் முக்கியமான விஷயம், கிட்ஸ் அங்கே விளையாடுறதுக்காக நிறைய இடம் இருக்குது. ஒரு சின்ன ப்ளே விளையாடுற மாதிரி ஒரு சின்ன இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் உட்பட எல்லாமே சூப்பர் தான். ஸோ நீங்கள் கோயில் போயிட்டு சமயபுரம் ரிட்டர்ன் வரும்போது அதை பாருங்கள். பார்த்துட்டு பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ராக்காயம்மன் கோயிலுக்கு போகும்போது அங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த தண்ணி வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தெளித்தா அவ்வளோ நல்லது சொன்னாங்க. இது பாருங்கள், இந்த ஹோட்டல் தான் அது. கார் பார்க்கிங்லேருந்து எல்லாமே சூப்பர். உள்ள நல்லா ஸ்பேஸ் நிறைய கொடுத்துருக்காங்க இந்த இடத்துக்கு. இதான் அந்த ஹோட்டல் பேர். இதேமாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye guys, bye friend.